அன்பர்களே, இன்று சங்கர ஜெயந்தி. அதனாலே அவர் பிறந்த காலடி ஸ்ரீ கிருஷ்ணன் கோவிலுக்கு செல்வோம். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் அங்கமாலிக்கும் பெரும்பாவூருக்கும் இடையில் பெரியார் ஆற்றின் கிழக்கே காலடி என்னும் ஊர் அமைந்துள்ளது. இவ்வூரில்தான் இந்திய தத்துவ ஞானி ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் அவதாரம் நிகழ்ந்த தலமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஸ்ரீ ஆதிசங்கரர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு பிறகுதான் காலடி மிக முக்கியத்துவம் பெற்றது. காலடி என்பதற்கு தடம் என்பது பொருள். இங்கு உள்ள ஸ்ரீ சாரதாம்பாளுக்கும் சங்கரருக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் சிருங்கேரி மடமும் காஞ்சி மடமும் கட்டியுள்ள ஆதி சங்கர கீர்த்தி ஸ்தம்ப மண்டபமும் இவ்வூருக்கு புனிதம் தருபவை. சிருங்கேரி மட கோவில் வளாகத்தின் மேற்கிலே ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் உள்ளது. இக்கிருஷ்ணரே ஸ்ரீ ஆதிசங்கரரின் குலதெய்வமாகும். தமது பிரபோத சுதாகரம் இருநூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்தில் இதுவே குல தெய்வம் என்று அவர் கூறியுள்ளார். இத்திருக்கோவில் காலடி தேவஸ்தானத்தின் கீழ் ஸ்ரீ ஆதிசங்கரருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த இரு நம்பூதிரி குடும்பங்களை சார்ந்தோரே அறங்காவலராக இருந்து நிர்வாகம் செய்கிறார்கள். இங்கு கேரள முறைப்படி நம்பூதிரிகளால் பூஜைகள் நடைபெறுகிறது. ஸ்ரீ சங்கர ஆச்சாரியாருக்கு உபநயனம் நடைபெற்று குருகுலத்தில் இருந்தார். அப்போது ஒரு வீட்டின் வாயிலில் நின்று கொண்டு பவதி பிக்ஷாம் தேகி என கேட்டார். அது ஒரு ஏழை விதவை பெண்ணின் வீடு. அப்பெண்ணிற்கு தனது வறுமை நிலையினால் இந்த சிறுவனுக்கு என்ன கொடுப்பதென மயங்கி இறுதியில் காய்ந்த நெல்லிக்காயை எடுத்து வந்து இட்டாள். இவளது வறுமை நிலையையும் வறுமையிலும் செம்மையான அவளது மனத்தையும் கண்ட ஆதிசங்கரர் லக்ஷ்மி தேவியை வேண்டி ஸ்ரீ கனகதாராஸ்தவத்தை பக்தியோடு பாடிட உடனே திருமகளாம் மகாலட்சுமி பொன்மாரி பொழிந்து அப்பெண்ணின் வறுமையை போக்கி அருள் செய்தார். அவ் இல்லம் இன்றும் பொன்மனா என்று வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்வை ஒட்டி இந்த கிருஷ்ணர் கோவிலில் அக்ஷய திருதியை நாளில் முப்பத்தி ரெண்டு ரித்துவுக்குகளை கொண்டு மகாகுருவின் முப்பத்தி ரெண்டு கால வாழ்க்கையை குறிக்கும் வகையில் கனகதரா ஹோமம் நடத்தப்பெற்று தங்கம் வெள்ளியினால் செய்யப்பெற்ற நெல்லிக்கனி பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. இங்குள்ள கிருஷ்ணர் காலடியப்பன் என அழைக்கப்படுகிறார். கோவில் அருகே பூர்ணா நதிக்கரை ஓடுகிறது. ஆதிசங்கரரின் தாயார் ஆர்யாம்பிகைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே வெகு தூரத்தில் அவரால் சென்று நீராட முடியாமல் போயிற்று. அதனால் தாயாருக்காக இறைவனை வேண்டி நதியை இந்த ஆலயம் அருகே ஓடச் செய்தார். அதுவே இன்றும் பூர்ணாநதி என்னும் புண்ணிய தீர்த்தக்கரையாக உள்ளது. இங்குதான் ஆதிசங்கரரை முதலை கவ்விட அன்னை பதற தான் துறவரம் கொள்ள அவள் அனுமதித்தால் முதலிடமிருந்து விடுபடுவதாக சங்கரர் கூறினார். தாயும் சம்மதிக்க முதலிடமிருந்து வடிப விடுபட்டு வந்து ஸ்ரீ ஆதிசங்கரர் துறவியான தலம் இது. இவ்விடமே ஆறாட்டு கடவு எனப்படுகிறது. கிபி எழுநூத்தி ஐம்பத்தி ஒம்போதில் ஐப்பசி மாதம் திருவோண நாளில் இந்த கோவிலில் ஸ்ரீ கிருஷ்ணரை பிரதிஷ்டை செய்தனர். கருவறையில் ஸ்ரீ கிருஷ்ணர் வலது கையில் வெண்ணையை வைத்துக் கொண்டும் இடது கையை இடுப்பில் வைத்துக் கொண்டும் மேலிரு கைகளில் சங்கு சக்கரம் தாங்கியும் அருட்காட்சி தருகிறார். கிருஷ்ணர் கருவறையை சுற்றி வலப்புறம் சிவன் பார்வதியும் கணபதியும் பலராமரும் இங்கே சன்னதி கொண்டிருக்கிறார்கள். ஆதிசங்கரரும் சன்னதி கொண்டிருக்கிறார். திருச்சுற்றில் ஐயப்பன் சன்னதியும் உள்ளது. கண்ணனை காலடியப்பன் என்று போற்றுகிறார்கள். கோவிலின் எதிரே ஆதிசங்கரரின் தாயார் ஆர்யாம்பிகையின் அதிஷ்டானம் உள்ளது. ஆதிசங்கரரே இங்கு தட்சிணாமூர்த்தியாக கருதப்படுவதால் இவருக்கு வியாழக்கிழமையன்று சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. இங்கு சித்திரை விஷு, அட்சய திருதியை, சங்கர ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, ஓணம் பண்டிகை, மகர சங்கராந்தி போன்றவை திருவிழா நாட்களாகும். மகப்பேறு வேண்டியும் கிரகதோஷங்கள் நீங்கிடவும் வணிகம் வளர்ச்சி பெறவும் கல்வியில் மேன்மை பெறவும் இங்கு வேண்டி நவதானிய பூஜையில் கலந்து கொண்டு வழிபடுகிறார்கள். நேர்த்திக் கடனாக பால் பாயசம் படைத்து வழிபடுகின்றனர். திருவருளும் குருவருளும் பெற்றிட கேரள மாநிலம் காலடி சென்று ஸ்ரீ காலடி அப்பனையும் கிருஷ்ணரையும் ஆதிசங்கரரையும் போற்றி வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஜெய ஜெய சங்கரா, ஹர ஹர சங்கரா, ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ.